அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் பகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் நூல் வடிவங்களிலும் ஆக்கி தந்தவர் தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை அத்தியாயத்திற்கு அதிகாரத்திற்கு உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தயவு வாழ்வு முப்பத்தி மூன்று. சொற்பொழிவாற்றிய நாள் இருபத்தைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று தயா விளக்க மாலையின் முப்பத்தி மூணாவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் சாவையும் ஒழித்திடலாமே என முடிவடைந்து இவ்வார பாடல் ஒழித்திட வேண்டும் என தொடங்கப்பட்டுள்ளது. ஒழித்திட வேண்டும் உள்ளொளியதனையொல்லையில் மறைத்தவையெல்லாம், கழித்திட வேண்டும் கற்பனை செய்த காழ்வினை கதைகளையெல்லாம், அழித்திட வேண்டும் ஐம்மலங்களையும் அருளொளி கொண்டு நின்றிங்கே, பழித்திட வேண்டும் பாழ் நெறியவையும் பாருளோர் பற்றிடாதுறவே. ஒழித்திட வேண்டும் உள்ளொளியதனை எல்லையில் மறைத்தவையெல்லாம் என்னும் இவ்வரிகளை பொருள் காணும்போது அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. உள்ளொளியதனை மறைத்தவையெல்லாம் ஒல்லையில் ஒழித்திட வேண்டும் என கொண்டு பொருள் காண வேண்டும். உண்மையில் உள்ள ஒரு பொருள் பரம்பொருளே. அப்பரம்பொருள் எங்கும் எப்பொருளிலும் எவ்விடத்திலும் பூரணமாக நிறைந்து விளங்கி கொண்டுள்ளது. அது ஒளிமயமாக ஒவ்வொரு ஆன்மாவின் உள்ளும் விளங்கி கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆன்மாவும் பக்குவமடைந்து மேல்நிலையுறும் பொருட்டே ஒன்றான பரம்பொருள் தன்னுடைய பேரருட்தன்மையால் அனந்தங்கோடி வண்ண பேதமுடைய உயிரின வடிவங்களாக தோன்றி தோன்றி விளங்கி கொண்டுள்ளார். இவ்வாறு தோன்றும் உயிரினங்கள் எல்லாம் பக்குவமுறும் வரை அழிந்து கொண்டேயுள்ளன. கடவுள் உண்மை வெளிப்பட வேண்டியே இக்காரியப்பாடுகள் எல்லாம் நடைபெறுகின்றன. இதுவரை கிடைத்துள்ள எத்தனையோ பிறவிகளில் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்பொழுது இம்மனித தேகம் கிடைக்கப் பெற்றுள்ளோம். கிடைத்துள்ள இப்பிறவியும் ஒரு குறிப்பிட்ட கால அளவே. ஒரு மனிதருக்கு சுமார் நூறு வருடம் என கொண்டால் எல்லோரும் நூறு வருடங்கள் வாழ்வதில்லை. இந்த உயிர் எந்த கணத்திலும் பிரியலாம், அடங்கிவிடலாம். எனவே இப்பிறவியிலேயே இக்கணத்திலேயே இறையருளை பெற வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் ஏற்பட வேண்டும். அதற்கான முயற்சியையும் நாம் உடனே மேற்கொள்ள வேண்டும். மனிதனில் கடவுளான்ம ஒளி தயவு ஒளி விளக்காக சிறநடுத்தலத்தில் விளங்கி கொண்டுள்ளது. அதுவே உயிர் உணர்வாக விரிந்து இதயத்தினிடத்தேயும் அந்த அருள் உணர்வு உடலிலேயும் பரவி செயல்களாக விளங்குகின்றது. இந்த உள்ளொளியை உணர முடியாமல் தடுப்பவையே மறைப்பு, திரை எனப்படும். அந்த மறைப்பு என்பது என்ன?
இறைவனின் அருளே அபக்குவத்தில் அப்படி மறைப்பாக தோன்றி விளங்குகின்றது. இந்த உண்மையை விளக்குவதாக அமைந்துள்ளது இன்றைய பாடலின் எண் ஆகும். இப்பாடலின் எண் முப்பத்தி மூன்று. இதனை எண்ணாக எழுதும்போது மூன்று மூன்று என இரண்டு மூன்றுகளை எழுதுவர். தமிழ் மொழியில் மூன்று என்பதை ங என எழுதுவர். ஆனால் முதல் மூன்று ங என எழுதி பின் பத்துக்குரிய எழுத்தாகிய ய எழுதி பின்பு மூன்று ங எழுதுவர். எனவே முப்பத்து மூன்று என்பது ஞ ய ஞ என்று எழுதப்படும். இதில் முதலில் உள்ள மூன்று ஒரு ஆன்மாவின் மும்மலங்களையும், நடுவில் உள்ள பத்து ஆன்மாவையும், மற்றொரு மூன்று திரிதேக சித்தியையும் குறிப்பதாக உள்ளது. இங்கு ஆன்மாவின் மும்மலம் எனப்படுவது ஆணவம், மாயை, கன்மம் என்பன. ஆணவம் என்பது ஆதியிலிருந்தே ஒரு ஆன்மாவிற்கு இயற்கையாக அமைந்துள்ள ஒன்று. அந்த இயற்கை உண்மைதான் நாம் என விளங்குகின்றது. இங்கு நாம் என்பது பக்குவத்தில் இயற்கையான கடவுள் உண்மையும் நம் உண்மையும் சேர்ந்ததே. இது அபக்குவத்தில் தான் இயற்கை மலமாக இருப்பினும் இறைவனின் அருள் தன்மையால் மட்டுமே நீங்கக்கூடியது. அடுத்தது மாயாமலம். இது உயிர் உணர்வை சார்ந்தது. இந்த உயிர் உணர்வுதான் மெய்ப்பொருளை அறிந்துணர மிகவும் அவசியமாகின்றது. ஓர் ஆன்மாவானது உடல் உயிர் சேராத ஆன்மாவாக மட்டுமே இருக்கும்போது அங்கு கடவுள் உண்மை மறைபட்டுத்தான் உள்ளது, வெளிப்பட வாய்ப்பில்லை. ஆன்ம நிலையில் உயிர் உணர்வு பெருகி அறிவு விளக்கம் ஏற்பட வேண்டும். இந்த உயிர் உணர்வு செயல்பட கன்மம் ஆகிய தேகம் தேவைப்படுகிறது. ஆயினும் தேகம் மட்டும் இருந்து உயிர் உணர்வு இல்லையாயின் வெறும் தேகம் கடவுள் உண்மையை உணராது. தேகம் சிதைவுறுமாயின் அல்லது அழிவுறுமாயின் உயிர் உணர்வு செயல்பட வாய்ப்பில்லை. எனவே இயற்கை மலமாகிய ஆணவம் மெய்யறிவை சார்ந்தது. இயற்கையில் செயற்கையாகிய மாயை உயிருணர்வை சார்ந்தது. செயற்கையில் செயற்கையாகிய கன்மம் உடலை சார்ந்தது ஆகும். இவற்றுள் ஆன்மா அழிவற்றது, நித்தியமானது. அதனின்று விரிகின்ற உயிர் உணர்வு தோன்றுவதும் அடங்குவதும் ஆம். அதுவும் அழிவற்றது. ஆனால் தேகம் அழிவுறும் தன்மை கொண்டது. ஆகையால் மூன்றிலும் நடுவாய் அமைந்துள்ள உயிர் உணர்வை கொண்டுதான் மெய்யறிவின் உண்மையை அறியலாம். இவ்வுடலும் விளக்கம் பெற இயலும். சாதாரண மன அறிவை கொண்டும் பகுத்தறிவை கொண்டும் ஏகதேசமாக கடவுள் உண்மையை அறிய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி அதனை மனோ ஓர்மையினால் அறிய முற்பட்டான் மனிதன்.
அப்பரம்பொருளும் அவரவர் பக்குவ நிலைக்கேற்ப தம் உண்மையை ஏகதேசமாக வெளிப்படுத்தி பின் மறைத்து கொண்டது. வேதாந்திகள் இறைவனை பரம் எனவும் உயிர் உணர்வை ஜீவம் எனவும் தேகத்தை ஜெகம் எனவும் கொண்டு ஜெக ஜீவ பரம் என சொல்லி வைத்தனர். அவர்கள் ஜெகம் ஜீவன் இவ்விரண்டும் பரம்பொருளை அடைய தடையானவைகளென கருதி அவற்றை விடுத்து பரம்பொருளில் ஐக்கியமாகி விடுவதே முடிந்த நிலையாக கொண்டனர். இதனால் இன்ப நிலையோடு வாழும் வாழ்க்கை இல்லாமல் வீண் போயினர். சித்தாந்திகளோ இவற்றை பதி பசு பாசம் என கொண்டு ஆன்ம பசுவானது பாசம் என்னும் தளைகளிலிருந்து விடுபட்டு பதியோடு ஐக்கியமாதலே சிறப்பு என கருதினர். இவர்கள் எல்லாம் இறைவன் தமக்கு வேறாக எங்கேயோ இருப்பதாக எண்ணி தாம் சென்று இறைவனை அடைவதாகவும் நினைத்தனர். மேலும் பதியோடு கலந்து விடுவதால் இவர்களும் தனிவாழ்வு வாழ முடியாமல் போயினர். பரம்பொருள் தன் உண்மை முழுவதையும் திருவருட்பிரகாச வள்ளலார் ஒருவர் மூலமாக அருட்பெரும் ஜோதி வடிவில் வெளிப்படுத்தி கொண்டது. இங்கு முப்பத்தி மூன்று ஞ ய ஞ என்பதில் நடுவில் உள்ள ய ஆன்மாவையும் மற்றொரு ஈற்றில் உள்ள மூன்று பக்குவமுற்ற போது ஒரு ஆன்மாவிற்கு கிடைக்கும் திரிதேக சித்தி நிலையை குறிப்பதாகும். எனவே முதல் இரண்டு வரிகள் உள்ளொளியை மறைத்திடும் மறைப்புகளான மும்மலங்களை விரைவில் ஒழித்திட வேண்டும் என்ற கருத்தினை வழங்குகின்றது. கழித்திட வேண்டும் கற்பனை செய்த காழ்வினை கதைகளையெல்லாம் என்பதால் ஆக உண்மையை விளக்கிச் சொல்ல வந்தவையே புராணங்களும் கதைகளும். அவைகளெல்லாம் உண்மையை வெளிப்படையாக கூறாமல் மறைத்து கதை வடிவில் புனைந்து கூறியுள்ளனர் முன்னோர். மக்கள் உண்மையை விடுத்து கதையை பிடித்துக் கொள்கின்றனர். தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்கும் ஒரு கதையை சொல்லி வைத்துள்ளனர். அதனை நரகாசுரன் வதம் என்பர். நரன் என்பது மனிதரை குறிக்கும், நரகம் என்பது தேகத்தை குறிக்கும். இத்தேகத்தின் மீதுள்ள பற்றுதலை தவிர்த்து இறைநிலையை அடைவதே சொர்க்கம் ஆகும். நரகம் என்ற சொல்லில் கம் தலை ஜோதி விளங்கும் இடம், ர என்பது இதயம் உயிர் உணர்வு, ந கால் முதலிய உடல் பாகம் மண்கூறு. தேகத்தின் மீதுள்ள பற்றுகளை தவிர்த்து பற்றுகளை ஒழிக்க வேண்டுமே அல்லாது தேகத்தை ஒழித்துவிடக்கூடாது. உள்விளங்கும் ஒளிநிலையை சார்ந்து கொள்ள வேண்டும். தீபாவளி is equal to தீபம் ப்ளஸ் ஆ ப்ளஸ் வழி.
தீபம் அருட்ஜோதி, ஆ ஆன்மா, வழி உயிர் உடம்பு. மன ஓர்மையுடன் சத்விசாரம் செய்து அமுத கலாத்தே அருட்ஜோதியின் தரிசனம் பெற்றுக்கொள்வதே உண்மையான தீபாவளி ஆகும். இக்கருத்தையே தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம் என்று வள்ளல் பெருமான் பாடியுள்ளார். இந்த ஒளிநிலை நின்று வாழ்வோருக்கு எப்போதுமே தீபாவளிதான். இதனை விடுத்து புறத்தே குளித்து புத்தாடை உடுத்தி உண்டு கழித்து இருப்பது தீபாவளி அல்ல. அழித்திட வேண்டும் ஐம்மலங்களையும் அருளொளி கொண்டு நின்றெங்கே. ஒரு ஆன்மா பக்குவமுறாத காலத்தில் அறியாமையில் ஐம்மலங்களால் சூழப்பட்டுள்ளது. ஐம்மலங்கள் என்பன ஆணவம், மாயை, மகாமாயை, திரோதாயி, கன்மம் ஆகும். இங்கு மாயா மலம் மூன்று பிரிவுகளாக குறிக்கப்படுகின்றது. ஒன்று மாயை என்பது உயிர் உணர்வை சார்ந்ததாகும். உயிர் உணர்வே புலன் இச்சைக்கு அடிப்படை காரணம். இம்மாயாமலம் உலகில் உள்ள எண்ணற்ற பொருட்களின் தோற்றங்கள், வடிவங்கள் ஆகியவற்றை மேலெழுந்த வாரியாக கண்டு அவற்றினிடத்தே பற்றுதலை உண்டாக்குவது. இது உள்விளங்கும் ஒளிநிலையை அறியவிடாமல் தடுக்கும் மறைப்பு ஆகும். இரண்டு, திரோதாயி என்பது ஆக உண்மை நிலையை மறைப்பது. விருப்பு வெறுப்பு காரணமாக தோன்றும் பற்றுகளாகும். விருப்பு வெறுப்பு தவிர்க்கப்பட்டால்தான் எல்லாவற்றிலும் இறைவனை காணும் திறம் பெற முடியும் பெற முடியும். மூன்று, மகாமாயை என்பது உயிர் அனுபவத்தில் இன்ப துன்ப அனுபவங்களால் ஏற்படும் மறைப்பு. அதிக இன்பம் ஒருவனை கடவுளை பற்றி சிந்திக்கச் செய்வதில்லை. அதுபோல அதிக துன்பம் வெறுப்பு காரணமாகவும் இறை சிந்தனை தடைபடுகின்றது. இம்மாயாமலம் எவ்வளவிற்கு வன்மையானது என்பதை இப்பொழுது உணர முடிகிறது. எனவே அருட்ஜோதியின் அருட்பேராற்றல் கொண்டு இம்மாயாமலத்தை வெல்லுதல் வேண்டும். இதனை இம்மாயாமலம் என்ற மறைப்பு தவிர்க்கப்பட்டால் மற்ற இரண்டும் தானாகவே தவிர்க்கப்படும். இதனால்தான் இறை உணர்வு முதலில் உயிரிடத்தே உணர்வில் தோன்ற வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றது. இம்மலங்களை எப்படி வெல்ல முடியும்? அதற்கும் வழிகாட்டப்படுகின்றது. அருள் ஒளி கொண்டு வெல்ல வேண்டும் எனப்படுகின்றது. அந்த அருள் ஒளியை இன்று நமக்கு தயவாக கிடைக்கப் பெற்றுள்ளோம். த தலைநடு விளங்கும் தகராகாசத்தே விளங்கும் ஒளி நிலையையும், ய இதயத்தை உயிர் உணர்வாக விரிந்து செயல்படும் சுடர் நிலையையும், உ உடலிலும் பரவி ஐஞ்செயல் காரியங்களை நிகழ்த்தும் ஜோதி நிலையையும் குறிக்கின்றது. சத்விசாரத்தால் ஒளிநிலையை சார்ந்து கொண்டு அந்நிலையிலிருந்து எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றிலும் தயவு பெருக வாழும்போது அந்த தயவு ஒளியின் பேராற்றலே நமது உயிர் உணர்வில் கலந்து உடலிலும் பரவி சூழுடலை ஒளி உடம்பாக மாற்றும். இந்நிலையில் சுத்த பிரணவ ஞான தேகங்களை பெற்று நிலையான இன்ப வாழ்வை பெறலாம். இத்திரிதேக சித்தி நிலையையே வேகாக்கால், போகா புனல், சாகா தலை என்று குறிக்கப்படுகின்றது. இதனை கீழ்வரும் நடராஜபதி மாலை பாடல் ஒன்றினால் நம் நன்கு அறியலாம். சாகாத கல்வியே கல்வியொன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகுமறிவு மலமைந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். வேகாத காலாதி கண்டு கொண்டெப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும் இந்நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்துலகமெல்லாம் மாகாதலுரையலாம் வல்ல சித்தாகி நிறை வானவரமே இன்பமாம். மன்னும் இது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்றுரைத்த குருவே தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனை தேற்றி அருள் செய்த சிவமே. சிற்சபையின் நடு நின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே. நடராஜபதி மாலை. ஆன்ம அறிவு, ஜீவ உணர்வு, தேகத் தோற்ற நிலை இவற்றுள் மாமாயை மலம் ஜீவ உணர்வை சார்ந்தது. இறைவனின் திருவடிகள் அருள் ஒளி வண்ணமாக நம்மில் விளங்கிக் கொண்டுள்ளது. திருவுருட்சக்தி ஜீவ உணர்வில் உணர்த்தப்பெற்று மாமாயை அல்லது மகாமாயா மலப்பற்று நீங்கினால் மெய்யறிவு விளக்கமும் சுத்த தேக நிலையும் பெற்று ஆன்ம நிலை, உயிர் உணர்வு நிலை, உடல்நிலை இம்மூன்றும் அருளால் நிரம்ப பெறும். இக்கருத்து திருவடி புகழ்ச்சியில் மன்னு வினை ஒப்பு மலபாரி பாகம் வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மாமாயையை மிதிக்கும் பதம் என்னும் வரிகளால் விளக்கப்படுகின்றது. பழித்திட வேண்டும் பாழ் நெறியவையும் பாருளோர் பற்றிடாதுறவே என்னும் வரிகளால் தயவின் அருள் ஒளியை பற்றி கொண்டு வாழவும் பிற பழைய நெறிகளின் பிடியினின்று விடுபட்டு உய்வு பெறவும் உதவுவாயாக என்று வேண்டப்படுகின்றது. ஜீவ உணர்விலே கடவுள் அருள் அல்லது தயவு வெளிப்படும் போது இதுதான் முதலில் கடவுள் அருளாகிய திருவடியால் தீண்டப்படுவது அல்லது திருவடியால் மாமாயை மிதிக்கப்படுவது உண்மை உணரப்பெறும். இதன் மேல் தேக சம்பந்த கன்ம மல மறைப்பும் ஆன்மாவைச் சூழ்ந்த ஆணவ மல மறைப்பும் ஒழியும். இதனையே ஜீவதேக பற்றொழிக்கப்படுகின்ற நரகாசுர சங்காரமாம்.
இம்மல நீக்கமும் உள்ளொளி அனுபவமும் உண்டாவது குறிப்பதே தீபாவளியின் தத்துவம். தை மாதம் முதலாய் கணக்கிடப்பெறும் பத்தாவது மாதம்தான் ஐப்பசி. இதில் வரும் அமாவாசை கடவுளான்ம அத்துவிதானந்த அனுபவத்தை குறிப்பதாம். இவ்வனுபவ அமாவாசை தினத்திற்கு முன் வரும் சதுர்த்தசி கூடிய அமுத காலம், அதாவது விடியும் முன் நான்கு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள நேரம் தான் தீபாவளி கொண்டாடப்பெறுகின்றது. இன்றைய முப்பத்தி மூன்றாம் செய்யுள் விளக்கத்திற்கு தக ஓர் ஆன்மாவுக்கு முன்பு உள்ள மும்மல மறைப்பு நீக்கமும் பின்பு வரும் முத்தேக சித்தி முத்தேக முத்தி சித்தி பேரும் குறிப்பானவாய் கொள்ளலாகும். உண்மையறியாது பலரும் பல மார்க்கங்களில் சென்று இதுவரை பெற்றது என்ன? சிறு புலனின்பமும் அழியுமே என அறிவோம். ஆகையால் அந்நெறிப்பற்று அற்று ஒழித்து சுத்த தயவு நெறி கொண்டு உண்மையை உள்ளவாறு கண்டு ஏற்று உலகமெல்லாம் பேரின்ப தீபாவளி கொண்டாடுவதாக தயாசுடர் வண்ணமாய் இருந்து கொண்டு தீப ப்ளஸ் ஆ ப்ளஸ் வழி குறிக்கும் திரிதேக சித்தி ஆனந்த வாழ்வில் தழைத்து ஓங்குவோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.